இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் இருதரப்பு வர்த்தகத்தை இரட்டிப்பாக்க இந்தியா இங்கிலாந்து நாடுகள் உறுதி பூண்டுள்ளன. உற்பத்தி, டிஜிட்டல் வர்த்தகம், எரிசக்தி மற்றும் சேவைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்தியா இங்கிலாந்து வர்த்தகம் மற்றும் முதலீட்டு கூட்டாண்மைக்கான புதுப்பிக்கப்பட்ட போக்கை வகுக்க மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் மற்றும் இங்கிலாந்து வணிக மற்றும் வர்த்தக செயலாளர் பீட்டர் கெயில் ஆகியோர் நேற்று மும்பையில் சந்தித்து பேசினர். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக ஒரே நாள் இரவில் நாற்பத்தி ஏழு தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. தனுஷ்கோடி தலைமன்னார் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த முப்பது மீனவர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டனர். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பதினேழு மீனவர்கள் இன்று காலை கைது செய்யப்பட்டனர். மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து சாப்பிட்ட பத்தொன்பது குழந்தைகள் உயிரிழந்த வழக்கில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து நிறுவன உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை அசோக் நகரில் இருமல் மருந்து நிறுவன உரிமையாளர் ரங்கநாதரை மத்திய பிரதேச போலீசார் கைது செய்துள்ளனர். மத்திய பிரதேச மாநிலம் சிந்த்வாரா மாவட்டத்தில் ஒன்று முதல் ஏழு வயது வரை உள்ள பதினான்கு குழந்தைகள் அடுத்தடுத்து சந்தேகத்திற்குரிய வகையில் உயிரிழந்தனர். திடீரென ஏற்பட்ட சிறுநீரக செயலிழப்பு உயிரிழப்புக்கு காரணம் என்பது தெரியவந்தது. இதற்கான காரணம் குறித்து அம்மாநில அரசு விசாரித்தபோது காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் செயல்படும் ஸ்ரீசன் ஃபார்மா என்ற நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து மற்றொரு மாநிலத்தில் தயாரிக்கப்பட்ட நெக்ஸ்ட்ரோ டிஎஸ் மருந்துகள்தான் காரணம் என்பது தெரியவந்துள்ளது. உலக பொருளாதார வளர்ச்சியை முன்னெடுப்பதில் இந்தியாவின் பங்கை சர்வதேச நிதியத்தின் நிர்வாக இயக்குநர் கிறிஸ்டலினா ஜார்ஜிவா பாராட்டியுள்ளார். உலக வளர்ச்சி முறைகள் பல ஆண்டுகளாக மாறி வருவதாக தெரிவித்த அவர், இந்தியா ஒரு முக்கிய வளர்ச்சி இயந்திரமாக வளர்கிறது என்றார். அடுத்த வாரம் வாஷிங்டனில் நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்கள் கூடும் உலக வங்கி மற்றும் I M F ஆண்டு கூட்டங்களுக்கு முன்னதாக அவரது இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு உலக பொருளாதாரம் மூன்று சதவீதம் வளர்ச்சியடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் I M F அறிவித்துள்ளது. திமுக ஆட்சியில் தமிழகம் நாசமடைந்துள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக மக்கள் உரிமை மீட்பு பிரச்சாரம் மேற்கொண்டுள்ள அவர் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். ஐநூற்று ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதாக கூறும் திமுகவிற்கு பதிமூன்று சதவிகிதம் மதிப்பெண் தான் கிடைத்துள்ளது என அன்புமணி தெரிவித்தார். கொடிவேரி அணையில் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. தொடர் மழையால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கொடிவேரி அணை பகுதியில் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றோரு கன அடி நீர் வெளியேற்றம், பாதுகாப்பு கம்பிகளை தாண்டி தண்ணீர் செல்வதால் சுற்றுலா பயணிகளுக்கு நீர்வளத்துறையினர் தடை விதித்துள்ளனர். கொடிவேரி அணை ஈரோடு மாவட்டத்தின் கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஒரு தடுப்பணையாகும். இது இயற்கை எழில் கொஞ்சும் இடமாகவும் சுற்றுலா பயணிகளை கவரும் ஒரு அழகிய சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது.
தருமபுரியில் மாரடைப்பால் உயிரிழந்த பெண்ணின் உடல் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்கப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டம் சோகத்தூர் அருகே உள்ள ஏ ரெட்டிஅள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் முனுசாமி. அவரின் மனைவி சத்தியவாணி. உடல்நலக் கோளாறுக்காக சிகிச்சை பெறும் வகையில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் மாரடைப்பு காரணமாக அவர் கடந்த செவ்வாய்க்கிழமை உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது குடும்பத்தினர் சத்தியவாணியின் உடலை அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவக் கல்வி பயிலும் மாணவ மாணவியர் ஆராய்ச்சி மற்றும் சோதனைகளுக்கு பயன்படும் வகையில் தானம் செய்ய முடிவு செய்தனர். இதைத் தொடர்ந்து தருமபுரி அரசு மருத்துவமனை வளாகத்தில் அவரது உடல் குடும்பத்தினரால் தகனம் செய்யப்பட்டது. விசாகப்பட்டினத்தில் இன்று நடைபெறும் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் விளையாட உள்ளன. இப்போட்டி மாலை மூன்றரை மணிக்கு தொடங்குகிறது. இந்தியா ஏற்கனவே விளையாடிய இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்று புள்ளி பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உள்ளது. தென்னாப்பிரிக்கா இரண்டு போட்டிகளில் விளையாடி ஒரு போட்டியில் வெற்றியும் ஒரு போட்டியில் தோல்வியும் அடைந்து ஐந்தாவது இடத்தில் உள்ளது. ஆர்டிக் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தருண் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். பின்லாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் தருண் பிரான்சின் தோமா போபேவை எதிர்கொண்டார். இதில் பதினொன்றுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு பதினொன்று, இருபத்தி இரண்டுக்கு இருபது என்ற செட் கணக்கில் தருண் வெற்றி பெற்றார்.